ஓம் ஸ்ரீ ஆதிமகா கணபதியே போற்றி போற்றி. ஆதி மூல கணபதி வழங்கிய விநாயகர் சதுர்த்தி அருளுரை. ஆதியும் அந்தமும் அற்ற ஏக ஜோதியின் உருவாய் வெளித்தோன்றிய ஆதி மகா கணபதியாகிய யாம் அருளாசியினைப் பொழிகின்றோம். செல்வம் கொழிக்கும் நகரத்தினில் வறுமையின் சின்னம் வெளிப்படாது. அதனைப் போன்றே இறை சிந்தனையினால் நிறைகின்ற உள்ளங்களில் வினைகளின் வெளிப்பாடு நிகழ்ந்திடாது. வினைகளை போக்கிடும் விநாயகராகிய யாம் அனைத்திற்கும் மூலாதாரமாய்த் திகழ்கின்றோம். அண்டத்தில் உள்ளவை யாவும் பிண்டத்தில் உண்டு எனும் வாக்கிற்கிணங்க யாம் ஒவ்வொரு தேகத்திலும் மூலாதார சக்தியாய் திகழ்கின்றோம். மூலாதார சக்கரத்தினையும் இயக்குகின்றோம். சுழுமுனை நாடியாகவும் இயங்குகின்றோம். ஓர் தெய்வத்தினை மக்கள் என்றும் போற்றி துதிக்கின்றனர். இருப்பினும் ஓர் குறித்த தினமதிலே கொண்டாடி மகிழ்கின்றனர். இதற்கான மூல காரணம் யாது? விநாயகர் சதுர்த்தி என்பதன் பொருள் என்ன? அறிய வேண்டும். வளர்பிறையின் நான்காம் திதியாக உருக்கொள்ளும் சதுர்த்தி என்பது ஆற்றும் செயல் என்பது வேறு, தேய்பிறையின் நான்காம் திதியான சதுர்த்தியின் பணி என்பது வேறு. ஒவ்வொரு மாதமும் உருவாகும் சதுர்த்தி திதி என்பது சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட ஆற்றல் பரிமாற்றங்களை உணர்த்திடும். சந்திரனின் வளர்பிறை சதுர்த்தியில் சூரியனின் ஒளிக்கற்றைகளில் உள்ள கனிம வளங்கள் யாவும் பூமியினை அடையும் தருணத்தில் அவற்றில் பாதரசத் தன்மை ஓங்கியிருக்கும்.
தேய்பிறை சதுர்த்தியில் வெள்ளி எனும் கனிமத்தன்மை ஓங்கி இருக்கும். பாதரச ஆற்றல் என்பது பூமியில் பொழியப்படும் தருணத்தில் மனிதர்களின் ஆன்மாவானது இயற்கையின் செயலாய் பாதரச ஆற்றலை உள் ஏற்று புண்ணிய செயல்களாக உருமாற்றுகின்றது. சிரசினில் உள்ள ஒவ்வொரு அணுக்களிலும் நேர்மறை ஆற்றல்கள் பெருகிடும். வளர்பிறை சதுர்த்தியில் ஆற்றப்படும் புண்ணிய செயல்கள் யாவும் பன்மடங்காய் பெருகிடும். இயற்கையின் செயலினை ஏற்று பலரும் தன்னிச்சை செயலாய் புண்ணிய செயல்களை ஏற்பர். தேய்பிறை சதுர்த்தியில் வெள்ளிக் கனிமம் அதீதமாய் வெளிப்படும் காரணத்தினால் அவை சிரசின் அணுக்களை தீண்டியவுடன் கழிவுகளை அழித்து கரைத்து வெளியேற்றும் செயலினை ஏற்கும். அதன் பொருட்டே தேய்பிறை சதுர்த்தி என்பது சங்கடங்களை நீக்கும் என்றே உணர்த்தப்பட்டுள்ளது. வளர்பிறையில் உருவாகும் சதுர்த்தியில் முதன்மையானதே விநாயகர் சதுர்த்தி என்றே போற்றப்படுகின்றது. ஏனெனில் தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது துவங்கியவுடன் சூரியனின் பார்வை தெற்கு திசையினை தீண்டும். பூமியின் கதிரலைகளோடு சூரியனின் கதிரலைகள் கலப்புறுவது என்பது ஒவ்வொரு கோணங்களிலும் மாறுபடும். புண்ணிய காலமான தட்சிணாயன காலம் உதித்த பின்னர் உருவாகும் முதல் வளர்பிறை சதுர்த்தியில் சூரியனின் பயணம் அமைந்திருக்காது. திசை மாற்ற பணியே ஏற்கப்படும். தட்சிணாயன இரண்டாம் வளர்பிறை சதுர்த்தி என்பது சூரியன் தெற்கு திசையினை ஆட்கொள்வதினால் உருவாகும் மாற்றங்கள் என்பது அளவிடற்கரியதாகும். பாதரசம் என்பது ஒளியாகவும் திரிக்கப்படும், ஓசையாகவும் திரிக்கப்படும். எனினும் இத்தருணத்தில் உருவாகும் சூரிய ஒளியினில் பாதரசத்தின் அதிநுண்ணிய இழைகள் பன்மடங்காய் வெளிப்படும். அவை பூமியின் ஈர்ப்பு விசையோடு கலப்புறும் தருணம் மூன்று விதமான அபூர்வ சக்தி நிலைகளாக உருக்கொள்கின்றன. அதன் பொருட்டே அத்தினமானது விநாயக சதுர்த்தி தினமாகவும் கொண்டாடப்படுகின்றது.
பொருள் உணர்ந்து செயலாற்றுங்கள். விடியல் பொழுதுகளில் சூரியனின் அபூர்வ பாதரச நுண்ணிய ஒளிக்கற்றைகள் பூமியினை பூரணமாய் ஆக்கிரமித்து மானுட ஆன்மாக்களோடும் கலப்புறும். சிரசினில் உள்ள நிர்மல அணுக்களுக்குத் தேவையான உயரிய எரிபொருள் என்பது இயற்கையின் மூலமே கிட்டும். எனில் பூரண ஞானம் வேண்டுவோர் யாவரும் இத்தருணத்தில் விநாயகரை உணர்ந்து தியானிக்கும் தருணத்தில் அதீத புண்ணியங்களை பெறுகின்றனர். சூரியன் உச்சி பொழுதினை தீண்டுகின்ற தருணத்தில் பூமியின் ஈர்ப்பு சக்தியும் அதிகரிப்பதினால் சூரியனின் அதிநுண்ணிய பாதரச ஆற்றல்கள் என்பன யாவும் சற்றே விரிவடைகின்றன. அவை யாவும் நேர்மறை ஆற்றல்களை உள்ளடக்கிய பாதரசமாக உருக்கொள்கின்றன. இத்தகைய ஒளிக்கற்றைகளை உணர்ந்து ஏற்போர் யாவரும் நேர்மறை அணுக்களின் ஆற்றல்கள் ஓங்குவதனையும் புண்ணிய பலன்கள் கூடுவதனையும் உணரலாம். மாலையில் சூரிய அஸ்தமனம் நிகழ்கையில் வளர்பிறை சதுர்த்தியில் பூமியின் இயங்கு ஆற்றலின் ஒளிக்கற்றைகள் வீரியமாய் திகழ்ந்திடும் காரணத்தினால் சூரியனின் நுண்ணிய பாதரச ஒளிக்கற்றைகள் யாவும் மாற்று நிலையினை எய்துகின்றன. வெப்பத்தினால் விரிவடையும் நுண்ணிய பாதரச ஒளிக்கற்றைகள் யாவும் மாலை மற்றும் இரவு பொழுதுகளில் மானுட சிரசினை தீண்டுகின்ற தருணத்தில் அவை வெப்ப அணுக்களான எதிர்மறை அணுக்களுக்கு பூரண எரிபொருளினை வழங்குகின்றன. எனில் ஓர் ஆண்டில் ஒரு முறை மாத்திரமே ஓர் அணுவின் மூன்று நிலை இயக்கத்திற்கும் உரித்தான எரிபொருள் என்பது பூரணமாய் கிட்டுகின்றது. இதனை உணர்ந்து கொண்டாடும் பொருட்டே விநாயகர் சதுர்த்தி எனும் நாமம் சூட்டி ஓர் உன்னத செயலினையும் ஏற்றுவிட முன்னோர்கள் உணர்ந்து வழிவகுத்தனர்.
மனித தேகத்தினில் மூன்று மூலாதார நிலைகள் உண்டு. நிர்மல அணுக்களின் ஆதார நிலை என்பது ஞானத்தின் வெளிப்பாடு. இவையாவும் நிர்மல மூலாதாரம் என்றே அழைக்கப்படும். சிரசின் மைய செயல்பாடுகளையே இவை குறித்திடும். சகசிராராவின் இயக்கமும் ஆகும். இரண்டாம் மூலாதாரம் என்பது நேர்மறை மூலாதாரமாகும். இவை அநாகத சக்கரத்தின் இயங்கு சக்தியினை குறிக்கும். மூன்றாம் மூலாதாரம் என்பது பூமியோடு தொடர்பு கொண்ட எதிர்மறை ஆற்றல்களினால் உருவான நிலையாகும். எனில் உருவாகும் விநாயகர் சதுர்த்தி காலம் என்பது உன்னத ஆற்றல் பெருக்கத்திற்கு வழிவகுக்கும் என்றே உணர வேண்டும். இத்தகைய உன்னத ஆற்றல் பெருக்கம் என்பது 3 தினங்களுக்கு தொடர் செயலாய் வெளிப்படும். மெல்ல மெல்லவே மாற்று ஆற்றல்கள் ஊடுருவி உட்கலக்கும். எனில் சத்தியயுக வாசிகளாய் மலர்ந்தவர்களும் அன்பினால் நிறைந்து மலர்ந்திடக் காத்திருப்பவர்களும் அறிவினால் உணர்ந்து ஏற்கக் கடவது. ஞானம் வேண்டுவோர் யாவரும் முன் விடியலில் துவங்கி உச்சி பொழுது வரை விநாயகராகிய எமை உருகித் துதித்திட நிர்மல அணுக்களுக்கு உரித்தான அதிநுண்ணிய உன்னத பாதரச ஒளியினை உள்ளேற்றிடலாம். உச்சி பொழுது முதல் மாலை வரை துதித்திட நேர்மறை ஆற்றல்கள் பெருகி அநாகத சக்கரமும் விரிவடைந்து அன்பும் புண்ணியமும் பெருகுவதனை உணரலாம். மாலை மற்றும் இரவுகளில் ஆராதிக்க புற வாழ்வின் வினை கழிவுகள் நீங்கி பொருளாதாரத்தினை ஓங்கச் செய்திடும் வெப்ப ஆற்றல் நிறைந்த பாதரச ஒளி இழையினை உள்ளேற்று வெப்ப அணுக்களின் ஆற்றல் பெருகிட காண்பர். இதன் மூலம் தேகம் பொலிவுறும், மூலாதார ஆற்றல்கள் பெருகிடும்.
உணராமல் நிலைப்போரும் ஆற்றல்களை பெறுவர். எனினும் பொருள் உணர்ந்து உருகி பிரார்த்தித்து வரவேற்று ஏற்றிட்டால் பாதரச ஒளிக்கற்றைகள் யாவும் சிந்தாமல் சிதறாமல் மானுடர்களின் சிரசினில் ஊடுருவி அணுக்களுக்கு பூரண எரிபொருளினை வழங்கிடும். அன்பான மானுட ஆன்மாக்களே, விநாயகர் சதுர்த்தியின் பொருள் உணர்ந்து காலை, மதியம், மாலை எனும் மூவேறு பொழுதுகளிலும் தொடர் செயலாய் 3 தினங்களிலும் திவ்ய பேரொளி ஆற்றல்களை உணர்ந்து ஏற்றிடுங்கள். சிரசினில் நிகழ்கின்ற மாற்றங்களையும் உணர முற்படுங்கள். உணர்வுகளில் உருவாகும் மாற்றத்தினையும் கூர்ந்து உணர வேண்டும். எண்ணம், சொல், செயல் எனப்படும் மூவேறு நிலைகளையும் ஆராய்ந்தே உணர வேண்டும். எதிர்மறை அணுக்கள், நேர்மறை அணுக்கள் மற்றும் நிர்மல அணுக்கள் ஆகிய 3 நிலை அணுக்களுக்கும் சரிசம ஆற்றல்களை பொழிகின்ற உன்னத ஒளி சக்தியினை சூரியனிலிருந்து வரவேற்று ஏற்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி எனும் திருநாளினை பொருள் உணர்ந்து ஏற்கும் தருணம் சிரசானது புனிதமடையும், தேகம் பொலிவுறும், அன்பு பெருகும், ஞானமும் சிறக்கும். விநாயகர் எனும் ரூபத்தினை புறத்தினில் ஏற்று பூஜித்தாலும் அகத்தினில் உருவாகும் வினை நீக்கும் கதிரலைகளின் ஊடுருவலை உணர வேண்டும். புற வழிபாடு அகத்திற்கான ஆற்றல்களை அருள்வதாகவே அமைய வேண்டும். உள்ளம் உருகியே பூஜியுங்கள். ஆன்ம ஆற்றல்கள் பெருகட்டும், உயிர் சக்தி ஓங்கட்டும், மூலாதாரம் விரிவடையட்டும். ஆதிமகா கணபதியாகிய யாம் அன்பும் கருணையும் காருண்யமும் நிறைந்த பேராசிகளைப் பொழிகின்றேன்.